எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் நவம்பர் 24 மற்றும் 25 இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குளோபல் அமைதி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் நரேந்திர மோடி. ஸோ இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் இப்போ ரீசெண்டாக குளோபல் அமைதி விருதானது வழங்கப்பட்டிருக்கு. அதாவது என்னன்னா, ரீசெண்டாக அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் அட்வென்டிஸ்டிக் பல்கலைக்கழகத்தில் உலக சமத்துவ கூட்டணி உச்சி மாநாடு நடைபெற்றிருக்கு. இந்த உலக சமத்துவ கூட்டணி உச்சி மாநாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்திய சிறுபான்மையினர் அறக்கட்டளை, சண்டிகர் பல்கலைக்கழகம், அடுத்து அமெரிக்க இந்திய சிறுபான்மையினர் அசோசியேஷன் சார்பில் தான் நடத்தப்பட்டிருக்கு இந்த மாநாடு, இந்த உலக சமத்துவ கூட்டணி உச்சி மாநாடு. ஸோ இந்த மாநாட்டில் தான் குளோபல் அமைதி விருதானது பிரதமர் மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அதாவது எதுக்காக இந்த விருது வந்து பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. ஸோ அனைத்து சமூகத்தையும் சேர்ந்து ஒருங்கிணைத்து ஒரு வளர்ச்சியை நம்ம நாட்டில் ஏற்படுத்துவதற்காகவும், அதே மாதிரி சிறுபான்மையினர்களுடைய நலனை காக்கிறதுக்காக பிரதமர் மோடி முயற்சிக்கிறதுக்காகவும் அவரை பெருமைப்படுத்தும் வகையில தான் இந்த குளோபல் அமைதி விருதானது வழங்கப்பட்டிருக்கு. அதாவது Doctor Martin Luther King Junior global அமைதி விருது. இந்த விருதோட ஃபுல் நேம் வந்து Doctor Martin Luther King Junior global அமைதி விருது. ஸோ இந்த வருஷம் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், சமீபத்தில் ஃபிஜி நாட்டுடைய உயரிய விருதான honorary officer of the order of Fiji விருது ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த வருஷத்துக்கான புக்கர் பரிசு பார்த்தீங்கன்னா சமந்தா ஹார்வி என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து நைஜீரியா நாட்டுடைய இரண்டாவது உயரிய விருதான grand commander of the order of the Niger விருதானது பிரதமர் மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. கயானா நாட்டுடைய உயரிய விருதான the order of excellence விருது வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு சமீபத்தில் வழங்கப்பட்டது. அதே மாதிரி டொமினிகா நாட்டுடைய டொமினிகா அவார்ட் ஆஃப் ஆனர் விருது பிரதமர் மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, தென்னிந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியங்களை அறியும் வகையில் டேஷ் சொகுசு ரயில் தொடங்கப்பட உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி, தங்கத்தேர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தென்னிந்தியாவுடைய கலாச்சாரங்கள் அதோடைய பாரம்பரியங்களை அறியும் வகையில் இங்கே உள்ள சுற்றுலா தலங்களுக்கு சுற்றுலா செல்வதற்காக இப்போ தங்கத்தேர் அப்படிங்கிற ஒரு ரயிலானது அறிமுகப்படுத்தப்படுகிறது, சொகுசு ரயில். கவனிங்க, இப்போ வர டிசம்பர் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் வகையில் தங்கத்தேர் அப்படிங்கிற ஒரு சொகுசு ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட இருக்கு. எப்போ? டிசம்பர் 14ஆம் தேதி. எதுக்காக? தென்னிந்தியாவுடைய சுற்றுலா தலங்களுக்கு பயணம் மேற்கொள்றதுக்காக. ஸோ இதில் அந்த ஒரு ரயிலில் பார்த்தீங்கன்னா 80 நபர்கள் வந்து பயணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதோட பேரே வந்து சொகுசு ரயில்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ சொகுசாக இருக்கும். இங்கே வந்து தொலைக்காட்சி வசதி, இணைய வசதி, சிசிடிவி கேமரா, ஸ்பா உள்ளிட்ட சொகுசு வசதிகள்லாம் இந்த ரயிலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, இந்தியா இத்தாலிய பாய்மர கப்பல் கூட்டு பயிற்சி எங்கு நடைபெற்றது? Answer option C Kochi. So கேரளாவின் கொச்சி கடற்கரை பகுதியில் தான் இப்போ இந்த இந்தியாவுக்கும் இத்தாலிய பாய்மர கப்பல், அதாவது இந்தியாவுக்கும் இத்தாலி நாட்டுக்கும் இடையிலான பாய்மர கப்பல் பயிற்சியானது நடைபெற்றிருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ இத்தாலி நாட்டுடைய பாய்மர கப்பலும் இந்தியாவுடைய பாய்மர கப்பலும் பங்கேற்கக்கூடிய பயிற்சியானது கொச்சி கடற்கரையில் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய INS Tarangini அப்படிங்கிற பாய்மர கப்பல் பங்கேற்றிருக்கு. இத்தாலி நாட்டுடைய பாய்மர கப்பலான அமெரிகோ வெஸ்பூசி வந்து பங்கேற்றிருக்கு. ஸோ நம்ம இந்தியாவுடைய பாய்மர கப்பல் எது? INS Tarangini. ரெண்டுமே வந்து இந்த பாய்மர கப்பல் பயிற்சியில் பங்கேற்றிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்தில் பூர்வி பிரகார் அப்படிங்கிற முப்படை பயிற்சியை இந்திய ராணுவம் வந்து மேற்கொண்டிருக்கு. எங்க வந்து இந்த பயிற்சி நடைபெற்றதுன்னா அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் நடைபெற்றது. நெக்ஸ்ட் சன்யுக்த் விமோச்சன் பயிற்சி. ஸோ இது வந்து இந்திய ராணுவம் சார்பில் அகமதாபாத் மற்றும் போர்பந்தர், குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத் மற்றும் போர்பந்தர் ஆகிய ரெண்டு இடங்கள் நடைபெற்றிருக்கு. இந்த பயிற்சி வந்து மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரண பயிற்சி. யார் சார்பில் நடத்தப்பட்டிருக்கு? இந்திய ராணுவம் சார்பில். அந்த பூர்வி பிரகார் பயிற்சியும் இந்திய ராணுவம் தான் நடத்திருக்காங்க. அது முப்படை பயிற்சி. இது வந்து அவசர கால பேரிடர் நிவாரண பயிற்சி. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, ஐநா பருவநிலை மாநாடு எங்கு நடைபெற்று வருகிறது? Answer Azerbaijan. So பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து COP29 ஐக்கிய நாடுகள் பருவநிலை மாற்ற மாநாட்டுடைய 29வது பதிப்பு அஜர்பைஜான் நாட்டின் பாகுல தொடங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். இதுக்கு முன்னாடி COP28 வந்து போன வருஷம் நடைபெற்றது இல்லையா, அது எங்க நடைபெற்றது அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். COP28 எங்கு நடைபெற்றது? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஐக்கிய நாடுகள் பருவநிலை மாற்ற மாநாட்டுடைய 29வது பதிப்பு அஜர்பைஜான் நாட்டின் பாகுல நடைபெறுது நமக்கு தெரியும். ஸோ இந்த மாநாடு முக்கியமாக எதுக்காகனா, முன்னாடி தொழில் புரட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் புரட்சி காரணமாக இந்த கார்பன் டை ஆக்சைடு உள்ளிட்ட பசுமை இல்ல வாயுக்கள் அதிகமாக வெளியேறியது. ஸோ இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா வளிமண்டலத்தில் கலந்த பசுமை இல்ல வாயுக்கள் வந்து பூமியோட வெப்பமடைதலுக்கு காரணமாக இருந்தது. ஏன்னா சூரியனோட அந்த வெப்பத்தை அதிகமாக எடுத்து பூமிக்கு வழங்கியதுனால பூமி வந்து அதிகமாக வெப்படைஞ்சது. அதனால என்ன ஆச்சு, பருவநிலை மாற்றமானது ஏற்பட்டு அந்த பாதிப்புங்கிறது வளரக்கூடிய வளராத வளரும் நாடுகளுக்கு தான் இப்போ அந்த பாதிப்பு அதிகமாக இருக்குது. வளர்ந்த நாடுகள் நல்லா இருக்காங்க, ஆனால் வளரும் நாடுகள் தான் அதிகமாக பாதிச்சுட்டு வராங்க இதனால. ஸோ அதனால வளரும் நாடுகளுக்கு இந்த பருவநிலை மாற்றத்தினால பாதிப்படைவதை அவங்க ஈடுகட்டுவதற்காக வளர்ந்த நாடுகள் வந்து நிதியுதவி வழங்குவதை நோக்கமாக கொண்டுதான் இந்த மாநாடு நடைபெற்று வருகிறது. இப்போ தெற்குலகுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது தெற்கு சைடு இருக்கக்கூடிய நாடுகள், நம்ம வேர்ல்ட் மேப்ல வந்து தெற்குல இருக்கக்கூடிய நாடுகள் 3000 கோடி டாலர் பருவநிலை நிதி வழங்கப்படும் சொல்லிட்டு இந்த மாநாட்டில் முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த நிதி எங்களுக்கு போதாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா வந்து ஆட்சேபம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது தெற்குலகம் பார்த்தீங்கன்னா 1.3 லட்சம் கோடி டாலரை வந்து கேட்டுட்டு வராங்க. நீங்க பருவநிலை மாற்றத்தை நாங்கள் ஈடு பண்றதுக்கு அதை சமாளிக்கிறதுக்கு 1.3 லட்சம் கோடி டாலர் தேவைப்படுது. இதுல வந்து கொஞ்சம் கூட இல்லை, 30,000 கோடி டாலர் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து இந்த நிதி வேணாம், இந்த மாதிரி இவ்வளோ கம்மியா வேணான்னு சொல்லிட்டு ஆட்சேபம் தெரிவிக்குது. அதாவது 2030ஆம் ஆண்டுக்குள்ள குறைந்தபட்சம் 1.3 லட்சம் கோடி டாலர் வந்து தேவைப்படும். அதாவது இந்த மாதிரி பருவநிலை மாற்றத்தை சமாளிக்கிறதுக்கு வளரும் நாடுகளுக்கு 2030க்குள்ள 1.3 லட்சம் கோடி டாலர் தேவைப்படுது. இந்த டைம்ல 30,000 கோடி டாலர் தந்தா அது பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்தியா இந்த மாநாட்டில் ஆட்சேபம் தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்தில் முதலாவது ஆசிய புத்த மத உச்சி மாநாடு தில்லியில நடைபெற்றது. அடுத்து 11வது உலக தமிழர் பொருளாதார மாநாடு மலேசியாவின் கோலாலம்பூர்ல நடைபெற்றது. 12வது மாநாடு வந்து அமெரிக்கால வாஷிங்டன் டிசியில நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. G20 நாடுகள் கூட்டமைப்புடைய 19வது உச்சி மாநாடு வந்து பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனிரோல நடைபெற்றிருக்கு. அடுத்து 67வது காமன்வெல்த் பாராளுமன்ற மாநாடு ஆஸ்திரேலியா நாட்டின் சிட்னில நடைபெற்றிருக்கு. ஐந்தாவது கேள்வி, ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer Singapore. So பார்த்தீங்கன்னா இப்போ சிங்கப்பூர்ல தான் ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியானது தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், இந்த உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சதுரங்க வீரர் டி குகேஷ் அவர்கள் வந்து பங்கேற்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது என்னன்னா, இப்போ ரீசெண்டாக தான் வந்து கனடாவில் டொரண்டோ நகரத்தில் கேண்டிடேட் செஸ் போட்டி நடைபெற்றது. அந்த கேண்டிடேட்ஸ் போட்டியில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க இப்போ நடப்பு உலக சாம்பியனோட மோதுவதற்கான வாய்ப்பு பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ அதன்படி இந்த கனடாவில் நடைபெற்ற அந்த கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியில் நம்ம தமிழ்நாடு சேர்ந்த சதுரங்க வீரர் டி குகேஷ் தான் வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன்படி இப்போ டி குகேஷும் இப்போ நடப்பு உலக சாம்பியனாக இருக்கக்கூடிய டிங் லிரனும் மோதக்கூடிய ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி இப்போ சிங்கப்பூர்ல தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த போட்டியில பார்த்தீங்கன்னா மொத்தமாக எத்தனை சுற்றுகள் இருக்குன்னா 14 சுற்றுகள் இருக்கு. இந்த 14 சுற்றுகள் முடிவுல தான் யார் வந்து வின் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ இதுல வந்து டிங் லிரன் என்பவர் வந்து சீனாவை சேர்ந்தவர், டி குகேஷ் வந்து நம்ம இந்தியா. ஸோ அதன்படி 2 ஆசிய கண்டத்தை சேர்ந்த வீரர்கள், 2 வீரர்களுமே இந்த போட்டியில பங்கேற்கிறாங்க. ஸோ அதன்படி இந்த போட்டியில முதன்முறையாக 2 வீரர்களுமே ஆசிய கண்டத்தை சேர்ந்தவங்க பங்கேற்பது இதுதான் முதன்முறை. லாஸ்ட் 2023 பார்த்தீங்கன்னா ரஷ்ய நாட்டை சேர்ந்த இயான் நெபோமினியாட்சியை வீழ்த்தி டிங்லிரன் வந்து உலக சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருப்பாங்க. இப்போ டிங்லிரன் கூட குகேஷ் அவர்கள் வந்து மோதுறாங்க. ஸோ இதுல குகேஷ் வந்து வின் பண்ணாங்க அப்படின்னா இந்த போட்டியில சாம்பியனான இளம் உலக சாம்பியன் அப்படிங்கிற பெருமையை வந்து குகேஷ் வந்து பெறுவாரு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்தில் டாடா ஸ்டீல் செஸ் போட்டி நடைபெற்றது. டாடா ஸ்டீல் செஸ் இந்தியா போட்டி, அதில் இரட்டை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காரு மேக்னஸ் கார்ல்சன். அடுத்து சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில தமிழ்நாட்டை சேர்ந்த அரவிந்த் சிதம்பரம் வந்து சாம்பியனா இருக்காரு. சேலஞ்சர்ஸ் பிரிவில் வந்து பிரணவ் சாம்பியனா இருக்காங்க.
அடுத்த ஆறாவது கேள்வி, ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்ட் முதல்வராக எத்தனையாவது முறை பொறுப்பேற்கிறார்? ஆன்சர் 4வது முறை. ஸோ ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இப்போ தேர்தல் நடைபெற்றது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஹேமந்த் சோரன் தலைமையிலான ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியுடைய கூட்டணி தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மொத்தமாக எத்தனை தொகுதிகள் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 81 தொகுதி. ஃபர்ஸ்ட் இந்த ஜார்க்கண்ட் மாநிலம் வந்து பீகார் மாநிலத்திலிருந்து பிரிந்த ஒரு மாநிலம் தான் ஜார்க்கண்ட். 2000 நவம்பர் 15ஆம் தேதி பீகார்லேருந்து தான் இந்த ஜார்க்கண்ட் மாநிலமானது பிரிந்தது. இதுல எத்தனை தொகுதிகள் இருக்குன்னா 81 தொகுதிகள் இருக்கு. இந்த 81 தொகுதிகள் கொண்ட ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு இப்போ ரீசெண்டாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. அதுல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி கூட்டணி தான் சாம்பியன், அதாவது வின் பண்ணியிருக்காங்க, தேர்தலில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி மொத்தமாக 34 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. இதோட கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் வந்து 16 இடங்கள்லையும், ராஷ்டிரிய ஜனதா தளம் 4 இடங்கள்ல வின் பண்ணியிருக்காங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து 2 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான கூட்டணி தான் இப்போ ஆட்சிக்கு வராங்க ஜார்க்கண்ட் மாநிலத்தில். இந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியுடைய தலைவரான ஹேமந்த் சோரன் தான் இப்போ 4வது முறையாக அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாரு. வர நவம்பர் 28ஆம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சராக இவர் பொறுப்பேற்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாநிலத்துடைய மாநில ஆளுநராக யார் இருக்காங்கன்னா சந்தோஷ் கங்வார். தலைநகரம் எதுனா ராஞ்சி. ஏழாவது கேள்வி, வளர்ந்த பாரதத்தின் இளம் தலைவர்கள் மாநாடு எங்கு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் தில்லி. தில்லியில இருக்கக்கூடிய பாரத் மண்டபத்துல தான் இந்த வளர்ந்த பாரதத்தின் இளம் தலைவர்கள் மாநாடு தொடங்கப்பட இருக்கு. ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில பிரதமர் மோடி அவர்கள் வந்து மனதின் குரல் நிகழ்ச்சியில வந்து உரையாற்றிட்டு வராங்க. ஸோ அதன்படி இந்த நவம்பர் மாதத்துடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையில இந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றும் போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வர ஜனவரி 11, 12 ஆகிய தேதிகள்ல வந்து தில்லியில இருக்கக்கூடிய பாரத் மண்டபத்துல இந்த வளர்ந்த பாரதத்தின் இளம் தலைவர்கள் மாநாடு நடைபெறும் சொல்லியிருக்காங்க. அதாவது இது எதை நோக்கமாக கொண்டு இந்த மாநாடு நடத்தப்படுது அப்படின்னா, அரசியல் பின்புலம் இல்லாத இளைஞர்களை வந்து பொது வாழ்வுக்கு இணைக்கும் வகையில, பொது வாழ்வுல அவங்களை இணைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இதை ஸ்டார்ட் பண்றாங்க இந்த மாநாடு. இந்த மாநாட்டுல 2000 இளைஞர்கள் வந்து பங்கேற்பாங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ 2 நாள் நடைபெறுது இல்லையா, ஜனவரி 11, ஜனவரி 12. இதுல ஜனவரி 12 அப்படிங்கிறது தேசிய இளைஞர் தினம். அதாவது நம்ம சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த தினம் தான் ஜனவரி 12. அவருடைய பிறந்த தினமான அந்த ஜனவரி 12ஆம் தேதி தான் தேசிய இளைஞர்கள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் சுவாமி விவேகானந்தருடைய 122வது பிறந்த தினமானது கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாநாடு வந்து இளம் சிந்தனையாளர்களுடைய மகா கும்பமேளா அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இளம் சிந்தனையாளர்களுடைய மகா கும்பமேளா தான் இந்த வளர்ந்த பாரதத்தின் இளம் தலைவர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் இந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தேசிய மாணவர் படை, அதாவது NCC தினமானது நவம்பர் 24ஆம் தேதி அனுசரிக்கப்பட்டிருக்கு, ஞாயிற்றுக்கிழமையில வந்து அனுசரிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் 2014ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் 14 லட்சம் NCC மாணவர்கள் இருந்தாங்க. இப்போ அவங்களோட எண்ணிக்கை 20 லட்சத்துக்கும் மேலே இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த NCCல மாணவிகளோட பங்கு அப்படிங்கிறது 25% இருந்தது, அது இப்போ 40% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கயானா நாட்டுக்கு பிரதமர் மோடி அவர்கள் சென்றிருந்தாங்க இல்லையா, அதுல கயானாவுடைய அதிபர் இர்ஃபான் அலி தான் வந்து பிரதமர் மோடிக்கு உயரிய விருதை வழங்கியிருந்தாங்க. அந்த இர்ஃபான் அலி என்பவரும் நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா வனப்பரப்பை அதிகப்படுத்துறதுக்காக மரக்கன்றுகள் நடும் ஒரு முன்னெடுப்பாக தாயின் பெயரில் ஒரு மரம் அப்படிங்கிற விழிப்புணர்வு இயக்கத்தை பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஜூன் மாதம் தொடங்கி வச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, மகாராஷ்டிரா எத்தனை சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்டது? ஆன்சர் 288. ஸோ நம்ம ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தேர்தல் நடந்துச்சுல 81 தொகுதிகளுக்கு, அதே மாதிரி மகாராஷ்டிராலையும் தேர்தல் நடந்துச்சு. மொத்தமாக 288 தொகுதிகளுக்கு இந்த தேர்தல் நடைபெற்றது. இதில் பாஜக தலைமையிலான கூட்டணி தான் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஏற்கனவே பாஜக தான் வந்து ஆட்சி புரிஞ்சுட்டு வராங்க. மறுபடியும் இந்த தேர்தலில் பிஜேபி தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆளும் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி பார்த்தீங்கன்னா மொத்தம் 288 தொகுதிகளில் 230 தொகுதிகளில் வின் பண்ணியிருக்காங்க. இதில் பிஜேபி மட்டும் தனித்து 132 இடங்களில் வின் பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் தலைமையிலான சிவசேனை கட்சி வந்து 57 தொகுதிகளில் வின் பண்ணியிருக்காங்க. துணை முதல்வராக இருந்த அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி 41 இடங்கள்ல வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தமா இந்த மகாயுதி கூட்டணி 230 இடங்கள்ல வின் பண்ணி மகாராஷ்டிரால ஆட்சி அமைக்க போறாங்க. புதிய முதலமைச்சராக யார் பொறுப்பேற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தெரிவிக்கல. ஒன்பதாவது கேள்வி, ரிப்பன் மாளிகை எந்த ஆண்டு கட்டப்பட்டது? ஆன்சர் 1913. ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான புராதன சின்னங்கள்ல ஒன்று தான் இந்த ரிப்பன் மாளிகை. இது 1913 கட்டப்பட்டது. ஸோ சென்னை மாநகராட்சியுடைய தலைமை அலுவலகமாக இந்த ரிப்பன் மாளிகையானது இருக்கு. ஸோ இது 1913ஆம் ஆண்டு இந்தோ சராசனிக் பாணியில தான் இந்த ரிப்பன் மாளிகையானது கட்டப்பட்டது. ஸோ எவ்வளோ மதிப்பீட்டு அதை கட்டினாங்க அப்படின்னா ரூபாய் 7.5 லட்சம் ரூபாய் செலவுல இதை கட்டியிருக்காங்க. 7.5 லட்சம் ரூபாய் செலவுல 132 அடி மைய கோபுரத்தோட 252 அடி நீளத்திற்கும் 126 அடி அகலத்திற்கும் இந்த ரிப்பன் மாளிகையானது கட்டப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த ரிப்பன் மாளிகையை பற்றி பார்க்குறோம்னா, இப்போ உலக பாரம்பரிய வாரம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 19லேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்த உலக பாரம்பரிய வாரத்தையொட்டி மரபு நடைப்பயணமானது இப்போ ரிப்பன் மாளிகையில தொடங்கியிருக்காங்க. அதாவது ரிப்பன் மாளிகையுடைய வரலாறு மற்றும் நிர்வாக முக்கியத்துவத்தை வந்து விளக்கும் வகையில தான் இந்த மரபு நடைப்பயணமானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு.
10வது கேள்வி, இந்திய அரசமைப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer November 26. So இந்திய அரசியலமைப்பு சட்டம் நவம்பர் 26ஆம் தேதி தான் நடைமுறைக்கு வந்தது. ஸோ அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நடைமுறைக்கு வரல, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ இந்திய அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளான நவம்பர் 26ஆம் தேதி இந்திய அரசமைப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ கவனிங்க, அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுடைய 75ஆம் ஆண்டு நினைவு தினமானது இப்போ நவம்பர் 26ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. நாளைக்கு வந்து அனுசரிக்க போகிறோம் இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுடைய 75வது ஆண்டு நினைவு தினம். ஸோ அந்த 75வது ஆண்டு நிறைவடைகிறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பழைய நாடாளுமன்ற கட்டடத்தில் சிறப்பு அமர்வானது நடத்தப்படுகிறது நவம்பர் 26ஆம் தேதி. ஸோ அரசியல் நிர்ணய சபையினால 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி அரசமைப்பு சட்டமானது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதையடுத்து 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி இந்த இந்திய அரசமைப்பு சட்டமானது அமலுக்கு வந்தது. ஸோ இந்த அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை நினைவு கூறும் வகையில தான் இந்திய அரசமைப்பு தினமானது அனுசரிக்கப்படுகிறது ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் 26ஆம் தேதி. ஸோ இப்போ நாளைக்கு நவம்பர் 26ஆம் தேதி இந்த 75ஆம் ஆண்டு இந்திய அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை நினைவு கூறும் வகையில் பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டமானது சமஸ்கிருதம், மைதிலி ஆகிய மொழிகளில் வெளியிட போறாங்க பதிப்புகள். நெக்ஸ்ட் வந்து சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. அரசமைப்பு சட்ட உருவாக்கம் ஒரு பார்வை அப்படிங்கிற நூலையும் அரசமைப்பு சட்ட உருவாக்கமும் அதன் பெருமை மிகு பயணமும் அப்படின்னு சொல்லிட்டு 2 நூல்களை வெளியிட இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். இப்போ மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட்ல தேர்தல் நடைபெற்றதுன்னு பார்த்திருப்போம். அதையொட்டி பார்த்தீங்கன்னா கேரளால வந்து இடைத்தேர்தலும் நடத்தியிருந்தாங்க. கேரளால வந்து வயநாடு தொகுதியில வந்து இடைத்தேர்தல் நடைபெற்றது, மக்களவை தொகுதி இடைத்தேர்தல். அதுல காங்கிரஸ் சார்பில் பார்த்தீங்கன்னா பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிட்டு இப்போ வின் பண்ணியிருக்காங்க. 4.10 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க பிரியங்கா காந்தி. அடுத்து அமெரிக்காவுடைய நிதியமைச்சராக ஸ்காட் பெசன்ட் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து நியமிக்கிறாரு. நெக்ஸ்ட் முத்தமிழ் பேரவையுடைய பொன்விழா ஆண்டு மற்றும் விருது வழங்கும் விழா சென்னையில் நடைபெற்றது. இதுல திருவாவடுதுறை TN Rajarathinam வாழ்க்கை சரிதம் நூலை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி முத்தமிழ் பேரவை சார்பில் கலைஞர் விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருது நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் 2016 படி பார்த்தீங்கன்னா 40% குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வேலை வாய்ப்பு, கல்வியில வந்து இடஒதுக்கீடு அளிப்படும், அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை வந்து கண்டறியணும் அப்படிங்கிற நோக்கத்துல அதுக்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. 40% குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீட்டை முறையா பின்பற்றி அவங்களுக்கான அரசு பணிகளை கண்டறிஞ்சு நிரப்புவதற்காக தான் ஒரு குழு அமைப்பதற்காக வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து இப்போ மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டத்தின் கீழ் தான் இந்த வழிகாட்டுதல் நெறிமுறைகளானது வெளியிடப்பட்டிருக்கு.
மேலும் அந்த வழிகாட்டுதல் நெறிமுறைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்வையற்றவங்க, செவித்திறன் இல்லாதவங்க, அதே மாதிரி அறிவுசார் குறைபாடு பெற்றிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரிவுகளில் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறவங்களுக்கு நேரடி நியமனங்கள் மற்றும் பதவி உயர்வுல 4% இடஒதுக்கீடை வந்து கட்டாயமாக பின்பற்றணும் அப்படின்னும் அந்த வழிகாட்டுதல் நெறிமுறையில தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நவம்பர் 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 250. இந்த பேட்ச்க்கான ஷெட்யூல் வேணா டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து 250. இது எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஷெட்யூல் கொடுத்துருவோம். ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். Upcomig test batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அப்கமிங் பார்த்தீங்கன்னா குரூப் 2 அண்ட் குரூப் 4க்கு வந்து ஹோல் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எஸ்ஐ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. Next current affairs test batch start ஆகுது. Current affairs 1 year subscription start ஆகுது. இதை பற்றிய டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம் ரிவிஷன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குளோபல் அமைதி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் நரேந்திர மோடி. இரண்டாவது கேள்வி, தென்னிந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியங்களை அறியும் வகையில் டேஷ் சொகுசு ரயில் தொடங்கப்பட உள்ளது. ஆன்சர் தங்கத்தேர். மூன்றாவது கேள்வி, இந்தியா இத்தாலிய பாய்மர கப்பல் கூட்டு பயிற்சி எங்கு நடைபெற்றது? ஆன்சர் கொச்சி. நான்காவது கேள்வி, ஐநா பருவநிலை மாநாடு எங்கு நடைபெற்று வருகிறது? ஆன்சர் அஜர்பைஜான். ஐந்தாவது கேள்வி, ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சிங்கப்பூர். ஆறாவது கேள்வி, ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்ட் முதல்வராக எத்தனையாவது முறை பொறுப்பேற்கிறார்? ஆன்சர் நான்காவது முறை. ஏழாவது கேள்வி, வளர்ந்த பாரதத்தின் இளம் தலைவர்கள் மாநாடு எங்கு தொடங்கப்பட உள்ளது? Answer option A Delhi. எட்டாவது கேள்வி, மகாராஷ்டிரா எத்தனை சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்டது? ஆன்சர் 288. ஒன்பதாவது கேள்வி, ரிப்பன் மாளிகை எந்த ஆண்டு கட்டப்பட்டது? ஆன்சர் 1913ஆம் ஆண்டு. பத்தாவது கேள்வி, இந்திய அரசமைப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் நவம்பர் 26ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.